ஹலோ அன்பு உறவுகளே, வணக்கம். கொஞ்சம் லேட்டாகவே எடுத்துட்டேன், தப்பாக நினச்சிக்காதீங்க. ஒன்றும் இல்லை, எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு முட்டை குழம்பு வைக்கலான்னு எப்படின்னு பார்க்கலாண்டான்னு போட்டிருக்கேன். எண்ணெய் ஊற்றியாச்சு, கடுகும் பொரிஞ்சிருச்சு. இப்போது வெங்காயமும் போடுறேன். ஓகேவா? பாருங்கள். சாரி லேட்டாக பண்ணுறதுக்கு. கடுகு நல்லா தீஞ்சிருச்சு, எப்படி வருதுன்னு பார்ப்போம். நல்லா கலாரி விட்டுக்குங்க. வெங்காயமெல்லாம் வதங்கட்டும். எப்போவுமே முட்டை குழம்பு வைக்கும்போது கொஞ்சம் பொடி பொடியாக வெங்காயத்தை அரிஞ்சிக்கங்க. ஓகேங்களா? கொஞ்சம் நீட் நீட்டாக அரிஞ்சால் அது வேறு மாதிரி இருக்கும். சும்மா அப்படியே நல்லா மீடியமான சைஸில் பொடி பொடியாக அரிங்க. வெங்காயத்தை பூண்டெல்லாம் வதங்கிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் தக்காளி சேர்த்துருவோம். வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போது தக்காளி சேர்த்துக்கலாம். நான் வந்து செய்கிறது வந்து எப்படின்னா, ஒரு மூணு பேர் அப்படி இல்லைன்னா ஒரு நாலு பேர் தாராளமாக சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு தான் செய்வேன். நீங்கள் உங்களுக்கு தகுந்த மாதிரி எப்படி செய்யணுமோ, உங்கள் வீட்டில் எவ்வளோ பேர் இருப்பாங்க அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்குங்க. நான் வெங்காயம் வந்து சின்ன சின்ன மீடியம் சைஸில் ஒரு மூணு வெங்காயம் எடுத்திருக்கேன். அதேமாரி மீடியம் சைஸில் தக்காளி வந்து ஒரு நாலு எடுத்திருக்கேன். ஓகேங்களா? இப்போது தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். உப்பு போட்டதும் கலாரி விட்டுக்குங்க. அப்போ தான் சீக்கிரமாக காய் நல்லா வதங்கும். அதனால தான் உப்பு எப்போவுமே சேர்க்கணுன்றது வெங்காயமும் தக்காளியும் போடும்போது. போடலாமா? இப்போ கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஏன்னா வந்து முட்டை கொஞ்சம் நீச்சி ஸ்மெல் அடிக்கும், அதனால மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் இதுக்கு தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். வீட்டில் செஞ்சது தான் எல்லாமே. மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா இதிலே கொஞ்சம் கிளறி விடுங்க. இந்த மாதிரி கிளறும் போது அந்த மிளகாவோட வாசனை சும்மா அப்படியே கம கம கமன்னு வருது. இப்போ தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
குழம்பு நல்லா கொதிச்சு முட்டை ஊற்றுற ஸ்டேஜுக்கு வந்தாச்சு. இப்போ முட்டையை உடச்சி குழம்புல போடுவோம். இப்போது முட்டையை உடச்சி அப்படியே இப்போ என்ன பண்ணுவோம், கொஞ்ச நேரம் சிம்மிலே தட்டை போட்டு மூடிடுவோம். ஹலோ, எஸ்கியூஸ் மீ, வெந்துட்டிங்களா? ஓப்பன் பண்ணலாமா? எங்கள் கேமராமேன் இப்படி தான் எடுக்க சொல்லியிருக்காங்க. இப்போ என்ன பண்ணுவோம், அந்த முட்டையை திருப்பி விட்டுறலாம். சூப்பராக இருக்கு பாருங்க. அப்படியே கொஞ்ச நேரம் ஒரு ரெண்டு நிமிஷம் இல்லைன்னா ஒரு ஒன்றரை நிமிஷம், ஏற்கனவே வந்துருச்சு, இருந்தாலும் கொஞ்ச நேரம் திருப்பி வேக விட்டுருவோம். தட்டை போட்டு மறுபடியும் மூடிடுங்க. ஓகே அன்பு உறவுகளே, முட்டை குழம்பு என் ஸ்டைலில் பண்ணியிருக்கேன். வாங்க எல்லாரும் சாப்பிடலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற அந்த பெல்லை தட்டிட்டு போங்க.